அப்படியா?
வெளியே போ, இல்லை கேமராவை பிடிங்கிட்டோன்றாங்க ரயில்வே அத்தாரிட்டி.
அப்படியா? அப்படியா?
ஆமாங்க சார்.
சரி, அது என்ன நம்ம கேட்போம்.
இங்க பாருங்க, பின்னாடி தான்
நல்ல வேளை எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது.
இல்ல மேடம், எப்பவுமே வரும்போது எல்லாமே இந்த இஷ்யூ
இருக்காரு அந்த அதிகாரி. இதோ பாருங்க, வராரு வராரு இவர் தான்.
இசை அப்படியா?
கேமராவை பிடிங்கிட்டு போகன்றது ஒரு அநாகரிகமான பேச்சா?
அப்படியா? சரி சரி, என்னமே நம்ம அது எப்படின்னு ரெகுலரைஸ் பண்ணுவோம் நம்ம.
நாங்க ஒரு ஒரு ரயில்வே ப்ரோக்ராம் தான் வரோம் மேடம்.
ஆமாம் ஆமாம்.
அப்பெல்லாம் அனுமதி இருக்கு எங்களுக்கு.
ஆ
இந்த மாதிரி ஒரு அரசியல்ல முக்கியமான ஒருத்தவங்க வரும்போது எங்களுக்கு அனுமதி இல்லை, வெளியே போங்கன்னா என்ன மேடம்?
அப்படியா? இல்லை இல்லை, ரொம்ப தவறு.
அல்ல, அது மட்டும் இல்லாம ஒருமையில வேற பேசுறாங்க.
ஒருமையில பேசுறது நீ
ஒருமையில பேசுறாங்க.
இல்லை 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 இல்லை, அது இல்லை இல்லை, அது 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 மாதிரி எது நடந்திருந்தாலும் அது தவறு.
வா போன்றது.
நாம் ரயில்வே அதிகாரிகள்கிட்ட இதை மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் அவங்க அவசியம் தான் வருவாங்க, சும்மா ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அதனால் அவங்க தான் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கான தொடர்பாளர்கள். அதனால் அவர்களுக்கு ஏதாவது குறைபாடு வந்ததுன்னா அது உடனே நிவர்த்தி செய்யப்படும். நான் உடனே உயர் ரயில்வே அதிகாரிகள்கிட்ட பேசி நீங்கள் எப்போ உள்ளே வரணுன்னாலும் அதற்கான அனுமதியை நான் பெற்று தருகிறேன். நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும். நான் ஏன்னா நானும் 4.5 வருஷமாக இதெல்லாம் பயன்படுத்தலை. அதனால இப்போ வந்தே பாரத் ட்ரெயின் வந்து நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நானும் அதனால தான் வேகமாக அதில் போகலான்னு பயன்படுத்தலாம் அப்படின்னு. இதுதான் நம்ம நாட்டினோட வளர்ச்சி. ஆக நம்மெல்லாம் ஃப்ளைட்டில் போயிட்டு தான் அதுதான் வேகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இல்லை ரயிலில் எப்படி நம்ம பாரத பிரதமர் நான் எப்பவுமே பாராட்டுவேன். ஏன்னா ரேடியோவை எல்லாரும் மறந்துருந்தோம். அப்போ மனதின் குரல்னு போட்டு ரேடியோவை கேட்க வச்சார். போஸ்ட் ஆஃபீஸை எல்லாரும் மறந்துருந்தோம். அப்போ போஸ்ட் ஆஃபீஸில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போன்ற திட்டங்களை ஏற்படுத்தி பழங்கால போஸ்ட் ஆஃபீஸ்கள் கூட பயன்படுத்த முடியும்னு கொண்டு வந்தார். அதே மாதிரி ரயிலை எல்லாரும் மறந்திருந்த நேரத்தில் வந்தே பாரத் ரயில் மாதிரி போட்டு நம்ம வேகமாக போக முடியும், வசதியாக போக முடியும் அப்படின்ற ஒரு திட்டத்தை அவர் ஏற்படுத்தியிருக்கார். இதான் வளர்ச்சி. ஆனால் இந்த வளர்ச்சியெல்லாம் பேசாம ஏதோ நாட்டில பிரதமர் பிரிவினையை மட்டும்தான் பேசுறாருன்னு தமிழகத்துல ஒட்டு மொத்தமாக ஒரு பிரச்சாரம் நடக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காரு, 100 நாள்ல அடுத்த ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் 25 நாட்கள் இளைஞர்களுக்காக நான் முற்றிலுமாக ஒப்படைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட தொலைநோக்கு பார்வையோட ஒரு பிரதமர் தான் வேணும். ஆனா இங்கே உள்ள இந்தி கூட்டணியா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இதை வந்து ஒரு பிரிவினைவாத மாதிரியே பேசிக்கொண்டு போவது சரியில்லை. இன்று மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ஃபேஸ்ல பிஜேபி என்டிஏ கூட்டணிக்கான அறுதி பெரும்பான்மை வந்துவிட்டது. இனிமே வர்றதெல்லாம் போனஸ் தான். அதனால எந்த சந்தேகமும் இல்லை, எந்த பதற்றமும் இல்லை. நிச்சயமாக மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமர் ஆவார்.
மேடம், ஒரு அவதூறு பரப்புரை மூலமா மக்களை வந்து மத ரீதியா வந்து பிளவுபடுத்துறாரு பிரதமர் மோடி அப்படின்னு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு
அதாவது மத ரீதியாக அவர் எந்த இடத்துலையும் பிளவுபடுத்தல, அவர் எல்லோரையும் இணைக்க தான் செய்கிறார். அவர் பெண்களுக்கு முத்தலாக்குல இருந்து விடிவு காலம் கிடைத்திருக்கிறது. அவர் ஹஜ் பயணத்திற்கு பெண்களை அனுப்புவதற்கு எல்லா ஏற்பாடு செய்திருக்கிறார். எல்லா திட்டங்களும் இஸ்லாமிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் சேர்த்துதான் கொடுக்கிறார்.
அதனால எந்த விதத்துல பிரித்தாலும் இதை பிரித்தாண்டு கொண்டே இருப்பது காங்கிரஸ் தான். சிறுபான்மை மக்களும் பெரும்பான்மை மக்களும் இணைந்து விட்டா காங்கிரஸுக்கு அங்க வேலையே கிடையாது. அதனால இதை பிரித்தே வைத்து கொண்டிருப்பார்கள். அதை பிரிச்சா மட்டும்தான் காங்கிரஸால கொஞ்சமான ஓட்டு வாங்க முடியும். இதை சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால நான் எல்லா சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாலையில் உங்களை பார்த்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்திலும் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும். தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும், வன்முறை கலாச்சாரம். இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயினா பரவாயில்ல, நான் பஸ்ல போனா பஸ்ஸுக்கு அடியில பார்க்கணும், சீட்டு கடியில ஏதாவது கத்தி அருவாள் இருக்கான்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப எச்சரிக்கையா நம்ம இருக்க வேண்டியிருக்கு. அதனால தமிழகத்துல மக்களும் மகிழ்ச்சியா இருக்கணும். அவங்க எந்த வன்முறை கலாச்சாரத்துக்கு ஈடுபடக்கூடாது. இன்னைக்கு பாமாயிலும் பருப்பும் கிடைக்கும்னு பத்திரிகையெல்லாம் நீ உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் சொன்ன அப்புறம் கிடைக்கும்னு சொல்றாங்க. டெண்டர் இப்ப போட்டிருக்கோன்றாங்க. ஆக மக்களை பற்றி அக்கறை தமிழக அரசிலும் குறைந்து கொண்டே வருகிறது என்பது எனது கருத்து.
மேடம் மேடம் மீண்டும் ஆன்லைன் சூதாட்டம் மூலமா உயிரிழப்பு அதிகமா இருக்கு. இதை பத்தி
இல்ல, இதுல வந்து சட்ட ரீதியாகவும் இதுல பிரச்சனை இருக்கிறது. அதனால இது சட்ட ரீதியாகவும் அணுக வேண்டும். ஆனா எந்த விதத்திலும் நான் இளைஞர்களுக்கு கேட்டுக்கொள்வது, வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, சட்டம் இருக்கோ இல்லையோ, நீங்க யாரும் அதை போட்டு சூதாட்டத்துல ஈடுபடாதுங்க, உயிரை இழக்காதீர்கள். உயிர் வந்து விலை மதிப்பற்றது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
மேடம் 11 அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு, அதை பத்தி திமுக இருக்கக்கூடிய 11 அமைச்சர்கள்.
எந்த 11 இங்க நம்ம தானே அதுனா அது ஒண்ணு ஆச்சரியமே இல்லை. போர்ட்போலியோவே இல்லாம ஒரு அமைச்சர் உள்ள உட்கார்ந்துருக்காரு. என்கிட்ட ஒரு பத்திரிகை சகோதரர் என்ன போர்ட்போலியோன்னு கேட்டால் சிறைத்துறை அவருக்கு போர்ட்போலியோ அப்படின்னு சொன்னேன். அதனால இன்னும் வழக்குகள் அதிகமாக இவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வழக்கமாக இருக்கிறது. அதனால் ஊழல்வாதிகள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனாலதான் தமிழக மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இங்கேயும் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது நமது கருத்து. நன்றி.
மேடம், அண்ணாமலை மீது வழக்கு மேடம்.